وبركاته. الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، لقد خلقنا الإنسان في أحسن تقويم. صدق الله مولانا العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கையின் சில பகுதியை நாம் சில நிமிடங்களில் தெரிந்து கொண்டோம். நேற்றைய தினம் நான்கு இமாம்களில் வயது அடிப்படையில் இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹுக்கு பிறகு இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இருந்தாலும் மதுஹபினுடைய பிரபல்யம், மதுஹபுகளை பின்பற்றக்கூடிய மக்களின் எண்ணிக்கை பலம், இதை கருத்தில் கொண்டு பார்க்கிற போது இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்களுக்கு பிறகு இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் வருகிறார்கள். எனவே நாம் இன்றைய தினம் இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹுடைய வாழ்வின் சில பகுதிகளை தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். இஸ்லாமிய பெரியோர்களே, ஒரு மனிதர் ஒரு 54 ஆண்டுகள் இந்த துனியாவில் வாழ்ந்து, இந்த 54 ஆண்டுகளிலே மிகப்பெரிய சாதனைகளை உலகம் உள்ளவரை நினைவு கூறப்படும்படியான பல்வேறு மகத்தான தீன் பணிகளை ஆற்றி செல்ல முடியும் என்று சொன்னார். அது இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹுடைய வாழ்க்கையில் அது நடந்திருக்கிறது. வெறுமனே 54 ஆண்டுகள் துன்யாவில் வாழ்ந்தார்கள். ஆனால் இந்த 54 ஆண்டுகளில் அவர்கள் ஆற்றிய பணிகள் ஏராளம். ஹிஜ்ரி 150 அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் வஃபாத்தான அந்த ஆண்டு, அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்க ஹிஜ்ரி 150 வஃபாத்தானார். அதே ஆண்டு இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இன்றைய பாலஸ்தீனத்தில் உண்டான காசா, கஸ்ஸா என்று அதுக்கு அரபியில் சொல்றார்கள், அது காசா என்று நாம் அன்றைக்கு சொல்கிறோம். இன்றைய பாலஸ்தீனத்தில் உண்டான அந்த காசாவில் அவர்கள் பிறக்கிறார்கள் ஹிஜ்ரி 150, கிபி 767. இதுல ஒரு பியூட்டி என்னன்னு சொன்னா, இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குலம் கோத்திரத்தின் அடிப்படையில் அரபு குலத்தை சார்ந்தவர்கள், குறைஷி குலத்தை சார்ந்தவர்கள், ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வம்சத்தை சார்ந்தவர்கள். ஒரு ஹதீஸ் அவர்கள் மிஷ்காத்திலே படித்த ஞாபகம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய பரம்பரையில் ஒருவர் தோன்றுவார், அவர் தீனை பிரகாசிக்க செய்வார் என்று சொன்னார்.
அந்த ஒருவர் தோன்றுவார் என்று சொன்னது யாரை பற்றி என்று முஹத்திஸீன்கள் சொல்லும்போது இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்களை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள் என்று நமக்கு விளக்கம் தருகிறார்கள். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அவருடைய அந்த பரம்பரை அப்து முனாஃப், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முப்பாட்டனார் அப்து முனாஃபிலே சென்று அது சேருகிறது. அப்து முனாஃபிலே சென்று அது சேருகிறது. இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹுடைய ஐந்தாவது பாட்டனார் சாயிப் என்கிற மனிதர். சாயிப் அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபி. அவர்கள் சாயிப் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி. அவர்கள் ஆரம்பத்திலே இஸ்லாத்தின் எதிரியாக இருந்தார்கள். பத்ர் போர் நடந்த போது ஷாஃபி ரஹிமஹுல்லாஹுடைய ஐந்தாவது பாட்டனார் சாயிப் அவர்கள் எதிரிகளின் கொடியை பிடித்து நின்றார்கள். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த யுத்தத்திலே எதிரிகள் பல்வேறு நபர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். சிலரை கொல்லும்படி கூட உத்தரவிடப்பட்டது. ஆனால் கொடியை தாங்கியிருந்த சாயிப் அவர்களுக்கு எந்த விதமான ஒரு எதிர் தீர்ப்பும் வழங்கப்படவில்லை. பிறகு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு சஹாபியாகிறார்கள். அவர்களின் பரம்பரையில் ஐந்தாவது தலைமுறையில் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பிறந்தார்கள். மக்காவை சார்ந்த குடும்பமாக இருந்தாலும் கூட ஆரம்பத்திலேயே அவர்கள் பாலஸ்தீனத்தில் வந்து குடியிருந்ததால் இங்கேதான் பிறக்கிறார்கள். பாலஸ்தீனத்திலே ஹிஜ்ரி 150 பிறந்தார்கள். 2 வயசு வரை இங்கே இருந்தவர்கள். 2 வயசுக்கு பின்பு அவருடைய தாயார் அவர்கள் மக்காவுக்கு அவர்களை அழைத்து சென்று விட்டார்கள். பிறக்கிற போது தந்தை இல்லை, எத்தீமாக பிறந்தார்கள். ஆனாலும் யாரும் எட்டி பிடிக்க முடியாத தூரத்தை எட்டி பிடித்தார்கள். எத்தீமாக பிறந்தார்கள். 2 வயதிலே மக்காவுக்கு சென்று விட்டபடியால் அங்கே உண்டான குறைஷிய குலத்தோடு தன்னுடைய குல மக்களோடு சேர்ந்ததிலே அவர்களுக்கு அரபுவிலே மிகப்பெரிய புலமைத்துவம் வந்தது. கவிதை நயம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ஆற்றல். கவிதையாக பேசுவார்கள். அற்புதமான மொழி புலமை இருந்தது. 2 வயதிலிருந்து அங்கேயே இருந்தார்கள், கல்வியை கற்றார்கள். 7 வயதில் குர்ஆனை நிறைவு செய்தார்கள். 14 வயது அவர்கள் தொடும் முன்பே, 14 வயதை அடையும் முன்பே மதீனாவிலே இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹுடைய அந்த ஹதீஸ் பாடம் நடத்துவதை கேள்விப்பட்டு அவர்கள் எழுதிய கிதாபு முஅத்தா இமாம் மாலிக், ரொம்ப அற்புதமான கிதாப், ரொம்ப அற்புதமான கிதாப். இன்னைக்கு நம்ம ஹதீஸ் நூல்களை பார்க்கிறோமே, ஹதீஸ் கிதாபுகளை, அதில முஅத்தா மாலிக்கு ஒரு தனி மரியாதை. ஏனென்றால் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவர்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மத்தியில ரெண்டே பேர் தான் இருப்பாங்க. ஒரு சஹாபி, ஒரு தாபிஈ, இமாம் மாலிக்.
ஒரு சஹாபி, ஒரு தாபிஈ, அது ஒரு இமாம் மாலிக். அப்ப அந்த கிதாபில் எப்படி ஹதீஸ்கள் வரும்? இமாம் மாலிக் அவர்கள் தாபிஈ இன்ன தாபியை தொட்டும் அறிவிக்க, அவர் இன்ன சஹாபியை தொட்டும் அறிவிக்க, அவர்கள் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சொன்னார்கள். இப்படி பெரிய அளவுல ராவிகளே இல்லாத, பெரிய ராவிகள் இருந்தா தான் அந்த ராவியினுடைய ஹிஸ்டரி என்ன, அவருடைய கேரக்டர் என்ன, அதை வச்சு ஹதீஸ் வந்து பலகீனமா அல்லது பலமா என்று யோசிக்க முடியும். ஆனால் முவத்தா மாலிக்கில இடம்பெற்ற ஹதீஸ்கள் யாவுமே பலமான ஹதீஸ்கள். ஏன்? அவர்களுக்கு முன்னால் உள்ளவர் தாபி, தாபியன்களும் பொற்காலத்தில் வாழ்ந்தவர்கள், அவர்களுக்கு முன்னால் உள்ளவர்கள் சஹாபி, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைந்தவர்கள், அவர்களுக்கு முன்னால் உள்ளவர்கள் காத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த முவத்தா இமாம் மாலிக்ங்கிற அந்த கிதாப தன்னுடைய 10 வயதுல, எங்க இருக்கு பிள்ளைகளுக்கு யாருக்காவது 10 வயது இருக்கும், அந்த 10 வயதுல இமாம் முவத்தா மாலிக்கை மனப்பாடம் செஞ்சார். 7 வயதுல குர்ஆனை முடித்தவர்கள் 10 வயதில் அந்த கிதாபையே மனனம் செய்துவிட்டார். அதன் பின்பு 14 வயதில் தான் மதீனா வந்தடைந்து இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ்விடத்திலே கல்வி கற்றார்கள். அல்லாஹ் அக்பர். இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ்வுடைய பாட கிளாஸ் ரூம் மதீனாவிலே மஸ்ஜித் நபவியிலே தான் பாடம் நடத்தினார்கள். மிக பெரும் பாட ஆள். இவர்களுக்கு அமர்வதற்கு இடம் இருக்காது. சிறிய பிள்ளை ஒரு ஓரமாக நின்று அவர்கள் சொல்வதை கேட்டு சும்மா கையில் எழுதி கொள்வார்கள். பேனாவும் இல்லை, பென்சிலும் இல்லை, எதுவுமே இல்லை. அவர்கள் சொல்வதை அப்படியே கையில் எழுதி கொள்வார்கள். ஒரு நாள் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் கூப்பிட்டு, உண்மையிலேயே நீ எழுதுறியா இல்ல பாவலா பண்றியா, எழுதுற மாதிரி நடிக்கிறியா? இல்ல நான் வந்து நீங்க சொல்றத எழுதிக்கிறேன். எங்க நான் வந்து இன்னைக்கு நடத்தின ஹதீஸ்களை சொல்லுங்கப்பா. இன்னைக்கு நடத்தின ஹதீஸ்களை அப்படி விளக்கத்தோடு சொல்லி முடித்தார் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி. அவ்வளவு நினைவாற்றல் கொண்டவர்கள். அவருடைய குடும்பத்திலே அந்த மருத்துவம் சார்ந்த திப்ப நபவி சார்ந்த ஒரு கலை அவர்களுக்கு தெரிந்திருந்தால் இமாம் ஷாஃபி அவர்கள் ஒரு பெரிய மருத்துவராகவும் திகழ்ந்தார்கள். அதன் பின்பு அங்கேயே பல இமாம்களிடத்திலே கல்வி கற்று பின்னர் பகதாதுக்கு வந்தார்கள். அதாவது மக்கா மதீனாவினுடைய அந்த பகுதிக்கு பேர் ஹிஜாஸ், பகதாதுங்கிறது ஈராக்கில். பகதாதுக்கும் ஹிஜாஸுக்குமான கல்வி சார்ந்த பயணம் நிறைய மேற்கொண்டார்கள். இங்க இருக்கிற இமாம்கள்ட்ட, அங்க இருக்கிற இமாம்கள்ட்ட, இங்க கூஃபாவில, ஈராக்கில் முகமது ரஹ்மத்துல்லாஹி அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் மாணவர், அவரிடத்திலே ஃபிக்ஹினுடைய கலையை கற்றார்கள். பிறகு அங்க போய் ஹதீஸினுடைய கலை, எல்லா கலைகளிலும் தேர்ச்சி பெற்றிருந்தார்கள். ஹதீஸ் கலையிலையும் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹுக்கு தனிப்பெரும் தேர்ச்சி உண்டு. ஃபிக்ஹ் கலையிலேயும் இன்னொரு ஆச்சரியம் என்னவென்றால் உசூலுல் ஃபிக்ஹ், ஃபிக்ஹினுடைய அடிப்படை சட்டங்கள் என்பது அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவருடைய காலத்தில் இருந்தது. ஆனால் நூல் வடிவத்தில் இல்லை. அவர்கள் சட்டங்கள் தொகுத்து அதன் அடிப்படையில் அவர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா குர்ஆன் ஹதீஸிலிருந்து சட்டங்கள் எடுத்தார். ஆனால் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தான் முதன் முதலிலே உசூலுல் ஃபிக்ஹ் சார்ந்த ஒரு கிதாபை எழுதினார். அர் ரிசாலா அந்த கிதாபுக்கு பேர். முதன் முதல்ல ரிசாலா என்கிற கிதாபை எழுதி உசூலுல் ஃபிக்ஹுக்கு ஒரு பெரிய அடித்தளம் இட்டார்கள். பின்பு மக்காவிலேயே நீண்ட காலம் 9 ஆண்டுகள் மார்க்க சட்ட தீர்ப்பு வழங்கக்கூடிய காஜியாக இருந்தார்கள். அங்கிருந்து அப்படியே பல இடங்கள் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாவுடைய பாட அறையில் இருக்கிற போது இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாவிடத்திலே பலரும் பல மசாயில் கேட்டு வருவார்கள். அங்கே இவர்கள் இருந்து தன் சார்பாக கருத்தை சொல்வார்கள். அற்புதமான கருத்து. ஒரு முறை அப்படித்தான் ஒரு தம்பதிகள் கணவன் மனைவி இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாவிடத்தில் வந்து, நேற்றிரவு எங்கள் மத்தியில வாய் தகராறு முற்றி நான் என்னுடைய மனைவியிடத்தில் இப்படி சொல்லிவிட்டேன். என்னுடைய மனைவி தன் அழகின் மீது கர்வம் கொண்டு என்னிடத்தில் பேசிக் கொண்டிருந்தார், பெருமை கொண்டு. நான் அவளிடத்தில் சொன்னேன், நிலவை விட அவள் அழகு என்று சொன்னார். நான் சொன்னேன், உன்னை விட நிலவு அழகாக இருந்தால், சந்திரன் அழகாக இருந்தால் நீ தலாக் என்று சொல்லிவிட்டேன். பார்த்தால் அவளை விட சந்திரன் தான் மிக அழகாக இருக்கிறது. இப்ப என்ன செய்வது என்பதாக இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் கேட்டார். தலாக் ஆயிரமா நான் சொன்ன வார்த்தை. மாலிக் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, தலாக் ஆயிரம், நீ தலாக்குன்னு சொல்லிட்ட. பொதுவாக மனிதனை விட நிலவு ரொம்ப அழகானது, சந்திரன் பார்ப்பதற்கு ரொம்ப பிடித்தமானது. அதனால உன்னுடைய மனைவி உனக்கு தலாக்கு தாங்கிற மாதிரி இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி சொல்ல. வெளியில வந்தபோது இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, உஸ்தாதே, நீங்கள் அனுமதித்தால் நான் வேறொரு பத்துவாவே கொடுப்பேன். கொடுங்க, என்ன பத்துவா கொடுங்க? இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில தலாக்கு நிகழாது. எப்படி சொல்றீங்க? நான் குர்ஆன் ஆயத்தை கொண்டு சொல்றேன். குர்ஆன் ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான், லகத் ஹலக்னல் இன்சான், ஆரம்பத்தில் ஓதின ஆயத், லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம் என்று அல்லாஹ் சொல்றான். நாங்கள் மனிதனை மிக அழகிய உருவ அமைப்பில் படைத்துள்ளோம். அப்ப எப்ப அல்லாஹ் தஆலா அஹ்சன், மிக அழகான என்கிற அந்த பதத்தை பயன்படுத்தி விட்டானோ, மனிதனுக்கு முன்னால் எதுவும் அழகில்லை. ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், மனிதனுக்கு முன்னால் எந்த உலக வஸ்துக்களும் அழகு இல்லை என்பது இந்த ஆயத்தின் விளக்கம். அதன் அடிப்படையில் பார்த்தால் அந்த பெண் தான் நிலவை விட அழகானவர். ஆகவே இவங்களுக்கு மத்தியில் தலாக் ஆகாது என்று சொன்னாங்களா. இப்படி பல கட்டங்கள். அதே போல பகதாதில் இருந்த போதும் நீண்ட நெடுங்காலம் மக்களுக்கு பல்வேறு மசாயல்களுக்கு பத்துவாக்கள், தீர்ப்புகள், நிறைய பணிகள் ஆற்றினார்கள். பல கிதாபுகள் எழுதினார்கள். ரொம்ப பிரசித்தி பெற்ற கிதாப் கிதாபுல் உம் என்கிற கிதாப். அதை ஃபிக்ஹினுடைய நூலும் என்று நூல் என்றும் சொல்லலாம், உசூல் ஃபிக்ஹுடைய நூல் என்றும் சொல்லலாம், ஹதீஸுடைய நூல் என்றும் சொல்லுகிற மாதிரி பல்வேறு கருத்துக்களை கொண்ட அற்புதமான கிதாப். இன்னைக்கும் எல்லா மதரசாக்களிலும் இந்த கிதாபுல் உம் என்பது நூலகத்தில் உண்டு.
அதை எடுத்து படிக்கக்கூடிய ஆற்றலே பல பேருக்கு அது சிரமமாக இருக்கும் படிப்பது. அவ்வளவு அற்புதமான அரபு புலமையில் எழுதப்பட்ட நூல். கிட்டத்தட்ட 54 ஆண்டுகள் அவர்கள் அங்கிருந்து மக்கா, பிறகு மக்காவிலிருந்து பக்தாத், பின்னர் கடைசி காலத்தில் அவர்கள் மிஸ்ரிலே சென்றிருந்தார்கள். மிஸ்ரில் இருந்தபோது பல்வேறு மார்க்க சட்டங்களை சொன்னார்கள். அதுதான் இன்று ஷாஃபி மதுஹபில் பின்பற்றப்படக்கூடிய சொல்லில் கடைசி காலத்தில் மிஸ்ரில் வைத்து சொன்ன சொல்லுதான் இன்று பின்பற்றப்படுகிறது. ஹிஜ்ரி 204 தனது 54வது வயதில் இவர்களுடைய வளர்ச்சியை பொறுக்க முடியாத யாரோ ஒருவர் ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு முன்னால் அவருடைய தலையில் அடித்ததின் ஒரு வீரியத்தால் விளைவால் அவர்கள் எகிப்திலே அவர்கள் இயற்கையாக வஃபாத்தானார்கள். அங்கே அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டார்கள். இன்னைக்கும் கெய்ரோவில ஒரு பகுதியில் அவருடைய அந்த மதுபன் இருக்கிறது, அடக்கஸ்தலம் இருக்கிறது. அதற்கருகிலே பள்ளியும் இருக்கிறது. மிகப்பெரிய மதரசா. சலாஹுத்தீன் அய்யூபி என்கிற பைத்துல் முகத்தஸை வெற்றி கொண்ட வீரர் சலாஹுத்தீன் அய்யூபி அவர்களால் கட்டப்பட்ட ஒரு மதரசா ஒன்று அவருடைய தஃபன் செய்யப்பட்ட மதுபனுக்கு அருகில் இருக்கிறது. இவ்வளவு பெரிய சேவைகளை மிக குறுகிய காலத்தில் அவர்கள் ஆற்றி மறைந்தார்கள். இன்னைக்கு அவருடைய மதுகபுகள் பல்வேறு நாடுகளில் அது பின்பற்றப்படுகிறது. இமாம்களிலே பலர் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹுடைய மதுஹபுகளில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த இமாம்களின் வாழ்க்கையில் எப்படி அவர்களுக்கு பல்வேறு பாக்கியங்களை தந்தாலும் நமக்கும் அல்லாஹ் மார்க்க கல்வியிலும் அமல்களிலும் மிகப்பெரிய தனித்துவத்தை தந்தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.